அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம தொழில் அமைப்பு சார்ந்த வகையில் ஒரு நபரால் உணவுப் பொருட்கள் சார்ந்த தொழிலை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாருன்னா, அதுக்கு ஜாதகப்படி எந்த மாதிரியான ஒரு கொடுப்பனையில் இருந்தால் ஒரு ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸை செய்ய முடியும் அப்படின்றது இந்த பகுதியில் பார்க்கலாம். முதல் ஜாதகப்படி ஒருத்தரால் தொழில் செய்ய முடியுமா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆனால் ரூல் 10ஆம் பாவ உபநட்சத்திரம், நின்ற நட்சத்திரம் 2, 6, 10, 11 இந்த வீடுகளை வந்து குறிக்காட்டினா ஜாதகரால் தொழில் செய்ய முடியும். அதுக்கப்புறம் தொழில் செய்ய முடியும்னு வந்துச்சுன்னா எந்த மாதிரியான தொழில் அப்படின்றது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். எது போன்ற தொழில்னா 10ஆம் பாவத்துடைய உபநட்சத்திர கிரகம் தான் வந்து எந்த மாதிரியான பிஸ்னஸ் அப்படின்றத சொல்லும். இப்போ நம்ம இந்த ஜாதகர் ஒரு ஆய்வுக்காக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். இப்போ இந்த ஜாதக டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ இந்த ஜாதகர் வந்து தொழில் செய்ய முடியுமா அப்படின்னா 10ஆம் பாவம் மீன ராசியில் விழுந்திருக்குது. 10ஆம் பாவத்துடைய உபநட்சத்திரம் சந்திரன். அந்த சந்திரன் வந்து இங்கே கும்பராசியில் இருக்கார். சந்திரன் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகு. இந்த ராகு 2, 6, 10, 11 இந்த வீடுகளை குறிக்காட்டினா அவரால் தொழில் செய்ய முடியும். ராகுவோடைய குறிக்காட்டி ரெண்டாவது வீட்டை குறிக்காட்டுது. அதனால் இந்த ஜாதகரால் தொழில் செய்ய முடியும், ஃபஸ்ட்டு விஷயம். அதுக்கடுத்து எந்த மாதிரியான தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்க்குற போது இந்த 10ஆம் பாவத்துடைய உபநட்சத்திர கிரகம் தான் வந்து பதில் சொல்லும். சரிங்களா? இப்போ நம்ம உணவுப் பொருட்கள் அப்படின்னாலே காரக கிரகம் எது அப்படின்னா சந்திரன் தாங்க குறிக்கும். இதுதான் வந்து ஃபுட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம். அப்போ எந்த ஜாதகருக்கு 10ஆம் பாவ உபநட்சத்திரம் 10ஆம் பாவத்துடைய தொடர்புகளில் சந்திரன் ஏற்படுத்தி அதுக்கடுத்து 4 மற்றும் 11 இந்த வீடுகளை குறிக்காட்டினால் அந்த ஜாதகருக்கு உணவுப் பொருட்கள் சார்ந்த தொழிலை வந்து செய்யலாம். பால், வெண்ணெய், இந்த ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் வந்து செய்யறதுக்கு உண்டான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கான விஷயம். எனவே இந்த பகுதியில் ஒருத்தருக்கு ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் அப்படின்னா சிம்பிளான கான்செப்ட் தான். சந்திரன் அப்படின்றது உணவுப் பொருட்களை குறிக்கக்கூடிய கிரகம். 10ஆம் பாவத்துடைய தொடர்புக்கு சந்திரன் வரணும். ஒன்று உபநட்சத்திரமாக வரணும், இல்லைன்னா 10ஆம் பாவத்துக்குள்ளே வந்து நமக்கு சந்திரன் அப்படின்ற கிரகம் வந்து டெபாசிட் ஆகிருக்கணும். அதுக்கு அடுத்து வந்து அப்படி ஆகி 4, 11 அப்படின்ற வீடுகளை வந்து நமக்கு தொடர்பு படுத்துது அப்படின்னா அந்த ஜாதகரால் ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் வந்து பண்ண முடியும். இப்போ இந்த ஜாதகர் பாருங்கள், 10ஆம் பாவ உபநட்சத்திரம் சந்திரன். அந்த சந்திரன் முதல்ல சந்திரன் லிங்க் ஆகிட்டாரு. அதுக்கடுத்து 10ஆம் பாவத்துக்குள்ளே இந்த டிகிரி டு இந்த டிகிரிக்குள்ளே புதன் மற்றும் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம் இருக்குது. இந்த புதன் வந்து பார்க்கும்போது இவருடைய மிதுன லக்னத்துக்கு 4 கூடியவர். அந்த ஆப்ஷன் அடிப்படையில் இந்த ஃபுட் ரிலேட்டடான பிஸ்னஸ் செய்யறதுக்குண்டான சூழ்நிலை எல்லாமே வந்து இந்த ஜாதகருக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.